வாய்ஸ் ரெக்கார்டர் மூலமாக ரகசியமாக ஒட்டு கேட்டேனா? என் போலீஸ் மூளை சொல்வது இதுதான். சிபிஐ இறங்கினால் மொத்த பேரும் காலி. அமைச்சர் மாசுவுக்கு அண்ணாமலை கொடுத்த செருப்படி பதில். வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் இந்த சார் என்பது மூடி மறைக்கப்பட்ட ரகசியமாகிவிட்டதால் அதன் பின்னணியில் இருக்கும் திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை விசாரிக்க வேண்டும் என்று பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குரல் கொடுத்து வருகிறார். அதோடு ஞானசேகரன் அன்றைய தினம் யார் யாரிடமெல்லாம் பேசினார் என்பது குறித்த ஆதாரங்களையும் புள்ளி விவரத்துடன் வெளியிட்டார். குறிப்பாக காவல்துறை அதிகாரியை தொடர்ந்து கோட்டூர்புரம் வட்டச் செயலாளர் சண்முகத்துக்கு ஆறு முறை ஞானசேகரன் கால் பண்ணினான். அதையடுத்து அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கு வட்ட செயலாளர் சண்முகம் பேசினார் என்று கால் ரெக்கார்டை வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை. ஆனால் அமைச்சர் ma.subramaniyam நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பிறகு கைதான ஞானசேகரன் அமைச்சர் மா சுப்பிரமணியத்துடன் பேசினார் என்று கூறவில்லை, வட்ட செயலாளர் சண்முகத்துடன் பேசினார் என்றுதான் கூறினார். காரணம், எனக்கும் ஞானசேகரனும் இடையே எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க நான் போன் கூட பேசியதில்லை. ஒரு முறை மலை வெள்ளத்தை பார்வையிட சென்ற போது மகேஷ்குமார் காலை சிற்றுண்டி கொடுத்த போது அதை அவனது வீட்டு வாசலில் சாப்பிட வைத்தார். அப்போது என்னுடன் ஒரு போட்டோ எடுத்துக்கொண்டான். இதுதான் எனக்கும் ஞானசேகரனுக்கும் இடையே உள்ள உறவு என்று கூறியிருக்கிறார் ma.subramaniyam. அது மட்டுமின்றி சண்முகம் என்னிடத்தில் பேசியதாக கூறும் அண்ணாமலை, என்னிடம் அவர் போனில் என்ன பேசினார் என்று சொல்ல முடியுமா? அவர் என்னிடம் பேசினார் என்று கூறும் அண்ணாமலை கண்டிப்பாக நாங்கள் என்ன பேசினோம் என்பதையும் கேட்டிருப்பார். அப்படி என்றால் அதையும் அவர் சொல்லட்டும் என்று கூறியிருக்கிறார். இதற்கு அண்ணாமலையும் ஒரு பதில் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சிடிஆர் ரெக்கார்டிங் ஞானசேகரனிடமிருந்து யார் யாருக்கு கால் போனது என்பது குறித்த ஆதாரங்கள் மட்டுமே நான் எடுத்தேன். யார் யாரிடம் என்ன பேசினார்கள் என்கிற வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி எடுக்கவில்லை. அது சட்ட விரோதம் என்பதோடு அநாகரிகமான செயல் என்பதால் அதை நான் செய்யவில்லை. ஆனால் நான் கொடுத்த இந்த ஆதாரத்தை வைத்து காவல்துறையால் அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை ஆராய முடியும் என்று கூறியுள்ள அண்ணாமலை, ஒருவேளை அவர்கள் பேசியதை நான் வாய்ஸ் ரெக்கார்டர் செய்துவிட்டேன் என்றால் என் மீது மற்றவர்களின் போனை ரகசியமாக ஒட்டு கேட்டு விட்டார் என்று சொல்லி வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் என்று அமைச்சர் திட்டமிடுகிறார் போலும். ஆனால் அந்த அளவுக்கு இந்த அண்ணாமலை விவரம் இல்லாதவன் இல்லை. அதே சமயம் தவறு செய்யாத ஒருவரை குற்றவாளி என்று சொல்லும் அளவுக்கு நான் விவரம் இல்லாதவனும் இல்லை. நானும் காவல்துறையிலிருந்து வந்தவன் தான். என் போலீஸ் மூளையால் ஞானசேகரனுக்கு பின்னால் யார் யாரெல்லாம் இருந்திருப்பார்கள் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அத்தனை எளிதில் ஒருவர் மீது நான் குற்றம் சாட்ட மாட்டேன். அதனால் அவரது பின்னணியில் இருந்த அனைவரிடத்திலும் விசாரணை நடத்தினால் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு இதிலிருந்து தப்பித்துள்ள அத்தனை யார் அந்த சார்களும் சிக்குவார்கள். ஆனால் காவல்துறை திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த குற்றச்சாட்டிலிருந்து அத்தனை பேருமே தப்பித்துள்ளார்கள். இப்படி தப்பித்து விட்டதை நான் தெரிந்து கொண்டதால் தான் நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிய பிறகு இந்த வழக்கு சம்பந்தமாக நான் துணிச்சலாக பேசுகிறேன். இப்போது நேர்மையான முறையில் விசாரணை நடத்தினால் இதன் பின்னணியில் இருக்கும் அத்தனை யாரந்த சார்களையும் வெளியில் கொண்டு வந்து விடலாம் என்றாலும் தமிழக காவல்துறை ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுமா என்பது சந்தேகம்தான். ஆனால் தமிழக காவல்துறை அல்லாமல் சிபிஐ களத்தில் இறக்கினால் அத்தனை பேரையும் வெளியில் கொண்டு வந்து விடலாம். அதை இப்போதே என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். என்றாலும் அப்படி ஒரு சூழ்நிலையில் இவர்கள் ஏற்படுத்திவிட மாட்டார்கள். அந்த அளவுக்கு திமுகவின் குற்றவாளிகளை காப்பாற்றுவதில் தமிழக முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். அதோடு நான் குற்றமற்றவன் என்று கூறும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தால் அவர் மீது நான் புகார் அளிப்பதால் எனக்கு எதிராக அவர் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்படி எடுத்தால் இந்த வழக்கில் இன்னும் நான் பெரிய அளவில் இறங்கி அடிப்பேன். அதுவும் அவருக்கு தெரியும் என்பதனால் தான் அடக்கி வாசிக்கிறார். இல்லை என்றால் இந்த அளவுக்கு நான் அவர் மீது குற்றம் சாட்டியதற்கு எப்போதோ தனது கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி என் மீது நடவடிக்கை எடுத்திருப்பார். நடவடிக்கை எடுத்தால் நாம் சிக்கிக் கொள்வோம் என்கிற பயத்தில் தான் என்னுடைய குற்றச்சாட்டு குறித்து அவர் பொறுமையாக பதிலளித்து வருகிறார். அந்த அளவுக்கு காவல்துறையினர் இந்த விஷயத்தில் அவருக்கு எப்படி பேச வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்துள்ளார்கள். அதன் காரணமாகவே வார்த்தை விடாமல் அளவோடு பேசி இதிலிருந்து தப்பித்துக் கொண்டு வருகிறார் ma.subramaniyam என்று அண்ணாமலை தனது சார்பில் அவருக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு வந்த நான்கு கடிதம். கெஞ்சி கேட்டுக்கொண்ட போதும் இறங்காத மோடி. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானின் மீது ஏவுகணை ட்ரோன் வீசி தாக்குதல் நடத்திய இந்தியா பின்னர் போரை நிறுத்தி கொண்டது. அதோடு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரையும் இந்தியா தடுத்து நிறுத்தி வைத்தது. சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தம் இருந்தபோதும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பதால் அந்த ஆதரவை நிறுத்தினால் மட்டுமே மீண்டும் சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு விடுவோம் என்று இந்தியா கூறிவிட்டது. பாகிஸ்தானை பொறுத்தவரை சிந்து நதிநீர் என்பது அவர்களுக்கு மிக முக்கியமான நீர் ஆதாரமாகும். அங்குள்ள இருபத்தி நான்கு கோடி மக்களில் இருபத்தி இரண்டு கோடி பேரின் விவசாயம், குடிநீர் தேவைகளை எல்லாம் சிந்து நதிதான் தீர்த்து வந்தது. ஆனால் தற்போது பிரதமர் மோடி சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்று உத்தரவு போட்டதை அடுத்து முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது. இதன் காரணமாகவே பாகிஸ்தானின் நீராதாரங்கள் எல்லாம் வறண்டு போய்விட்டன. அங்குள்ள மக்கள் குடிநீருக்கே அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாம். சிந்து நதிநீரை பாகிஸ்தானுக்கு திறந்துவிட வேண்டும் என்று இதுவரை பிரதமர் மோடிக்கு நான்கு முறை பாகிஸ்தான் கடிதம் எழுதியுள்ளதாம். என்றாலும் தனது முடிவில் உறுதியாக இருந்து வருகிறார் மோடி. அதோடு தீவிரவாத நாடான பாகிஸ்தானுக்கு சிந்து நதியிலிருந்து தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்கிற எந்த ஒப்பந்தமும் இனிமேல் கிடையாது. அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்து விட்டோம் என்று அதிரடியாக தெரிவித்து விட்டாராம் மோடி. இதனால் பாகிஸ்தான் கடுமையான நெருக்கடியில் சிக்கியுள்ளது.
அடுத்த செய்தி. கூட்டணிக்கு அழைத்த விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த இரண்டு கட்சிகள். நடிகர் விஜய் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்து சில கட்சிகளை தனது கூட்டணிக்கு இழுக்க முயற்சித்து வருகிறார். ஆனால் இந்த விவகாரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் விஜய் இன்னும் முதல் தேர்தலையே சந்திக்கவில்லை, அவரது வாக்கு வங்கி என்னவென்று தெரியவில்லை, அப்படி இருக்கும்போது அவரை நம்பி எப்படி நாங்கள் முக்கிய கட்சிகளை விட்டுவிட்டு அவரது கூட்டணிக்கு வருவது என்று சொல்லி நழுவி கொண்டார்களாம். இதையடுத்து காங்கிரஸ், விசிகா கட்சிகளுக்கு மீண்டும் தூதுவிட்டுள்ளார் விஜய். ஆனால் அவர்களோ திமுக கூட்டணியில் எங்களது கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைத்துள்ளோம், குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்டு வருகிறோம் என்றாலும் மு க ஸ்டாலின் இன்னும் அதற்கு செவி சாய்க்கவில்லை. இருப்பினும் தேர்தல் வரைக்கும் இன்னும் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். அப்போதும் அவர்கள் எங்கள் வழிக்கு வரவில்லை என்றால் கூட்டணியை உடைப்போம். அப்படி உடைத்தாலும் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு நாங்கள் வரமாட்டோம். காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்போம். எங்கள் கூட்டணிக்கு தான் தமிழக வெற்றி கழகம் வர வேண்டும். காங்கிரஸ் என்பது இந்தியா சுதந்திரமடைந்த காலத்திலிருந்தே தேர்தலை சந்தித்து வரும் கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னும் முதல் தேர்தலையே சந்திக்காத தமிழக வெற்றி கழக கூட்டணியில் நாங்கள் இணைவது சரி வராது. அதனால் நாங்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அப்போது நாங்கள் அமைக்கும் கூட்டணியில் விஜய் வேண்டுமானால் வந்து இணைந்து கொள்ளட்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் விஜய்க்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்து விட்டார்களாம். இப்படி அனைத்து கட்சிகளுமே விஜயின் வாக்கு வங்கி என்ன என்று தெரியாமல் இருப்பதால் அவர் தலைமையில் உருவாகும் கூட்டணிக்கு செல்ல தயாராக இல்லை என்கிற தங்களது மனநிலையை வெளிப்படுத்தி விட்டார்கள். அதனால் தவெகவினர் இருபது சதவீதம் இருபத்தைந்து சதவீதம் வாக்கு வங்கி தங்களுக்கு இருப்பதாக கொடுக்கும் வெத்து பில்டப்பை யாரும் நம்ப தயாராக இல்லை. அதன் காரணமாக சீமானை போன்று விஜயும் தனித்து போட்டியிடக்கூடிய சூழல்தான் ஏற்படும் போல் தெரிகிறது.
முருகன் மாநாடு அலறும் திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று டெல்லி மேலிடம் தீவிரம் காட்டி வருகிறது. அதன் காரணமாகவே அடிக்கடி தமிழகம் வர தொடங்கியிருக்கிறார் அமித்ஷா. அந்த வகையில் நாளை மதுரை வரும் அமித்ஷா முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தப் போகிறார். அதோடு தென் மாவட்ட பாஜக நிர்வாகிகளுக்கு சில அதிரடியான அசைன்மெண்ட்களையும் கொடுக்க போகிறார். இந்த நேரத்தில் திருப்பரங்குன்றத்திற்கு பிறகு மதுரையில் மீண்டும் முருகன் மாநாடு நடத்தப் போகிறது R S S. இதில் ஏராளமான முருக பக்தர்கள் பங்கேற்க உள்ளார்கள். இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டப்பட்டதை அடுத்து திமுக கடும் கலவரம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக திமுக அமைச்சர் sekarbabu வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தேர்தலை முன்னிறுத்தி மத ரீதியாக இந்த முருகன் மாநாட்டை நடத்தப் போகிறார்கள். இது R S S ஆன்மீக மாநாடு அல்ல, பாஜகவின் அரசியல் மாநாடு என்று விமர்சனம் செய்திருக்கிறார். அவரது இந்த கருத்துக்கு பாஜகவினரும் ஒரு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதில் எங்களை பொறுத்தவரை முருகன் மாநாடு என்பது ஆன்மீக மாநாடுதான்.
இதில் முருக பக்தர்கள் தான் பெரும் திரளாக கலந்து கொள்ளப் போகிறார்கள். ஆனால் திமுக தான் எந்த ஒரு மாநாடு நடத்தினாலும் அதை தங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக மட்டுமே நடத்தி வருகிறார்கள். அதனால்தான் தமிழ்நாட்டு மக்களை சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என்று பிரித்தாளும் அரசியலை மு க ஸ்டாலின் முன்னெடுத்து வருகிறார். அதோடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தென் மாவட்டங்களில் உள்ள கிறிஸ்தவர்களை திமுக பக்கம் முழுமையாக இழுக்க வேண்டும் என்பதற்காக ஊழல் செய்ததாக அமைச்சர் பதவியில் இருந்தே தூக்கிய மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். இன்னும் பல கிறிஸ்தவர்களையும் மீண்டும் கட்சியில் இணைத்து வருகிறார். அந்த அளவுக்கு நாங்கள் அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு திரைமறைவில் சாதி ரீதியாக மத ரீதியாக தீவிரமான அரசியலை முன்னெடுத்து வருவதே மு க ஸ்டாலின் தான். அப்படிப்பட்ட இவர் R S S நடத்துகின்ற முருகன் மாநாட்டை பாஜக அரசியல் ஆதாயத்துக்காக நடத்துவதாக சொல்வது வேடிக்கையாக உள்ளது என்று பாஜகவினர் திமுகவில் இருந்த கருத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.